Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. Thiruvananthapuram சைவ சித்தாந்த மாணவர்கள் சிலருடன் சில கோயில்களுக்கு சென்றிருந்தோம். அதில் சில கோயில்களை பற்றி பார்ப்போம். முதலில் இன்னம்பர் எழுத்தறிநாதர் கோயில். சோழ வளநாட்டில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் சிறந்து விளங்கிய இருநூற்றி எழுபத்தி நாலு பதிகம் பெற்ற தலங்களுள் காவிரியின் வடபால் விளங்கும் ஐம்பத்தி நாலு தலங்களுள் நாற்பத்தைந்தாவது தலமாக சிறப்பிக்கப் பெறுவது இத்தலம். இனன் நம்பி வழிபட்ட ஸ்தலம். சூரியன் வழிபட்டு தன் ஒளிமிக்க பெற்றதால் இத்தலத்திற்கு இன்னம்பூர் திருத்தலம் என்று பெயர் பெற்றது. அகத்திய முனிவருக்கு தமிழ் இலக்கணம் உபதேசித்த காரணத்தினால் இத்தல இறைவன் எழுத்தறிநாதர் அல்லது அட்சபுரீஸ்வரர் என்ற திருப்பெயர் பெற்றார். மூலவர் ஸ்ரீ எழுத்தறிநாதேஸ்வரர், ஸ்ரீ ஐராவதேஸ்வரர், ஸ்ரீ அட்சரபுரீஸ்வரர், தான்தோன்றீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ சுகந்த குந்தலாம்பிகை மற்றும் ஸ்ரீ நித்ய கல்யாணி. கஜபிரதிஷ்டை விமானத்தின் கீழ் விளங்கும் இறைவனது ஆவுடை வட்ட வடிவாக விளங்குகின்றது. இது திருமால் இவ்விறைவனை பூசித்ததை காட்டுகின்றது. அதன் ராஜகோபுரம் ஐந்து அடுக்குகளை கொண்டுள்ளது. இங்கு கொடிக்கம்பம் இல்லை.
நிவர்த்தித்வார அதிசீக்கிரமே புத்திர சந்தான பிராப்திரஸ்து பக்தானாம் குடும்ப திருஷ்டி, வியாபார திருஷ்டி, வாகன திருஷ்டி, சரீர திருஷ்டி, சமஸ்த திருஷ்டி நிவாரணத்தும் குடும்ப சத்ரு, வியாபார சத்ரு, வாகன சத்ரு, சரீர குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா அபிஷேகம் பண்ண தேனை பூக்காம்பு வச்சு தேன் வச்சு எழுதுவோம். அதே இந்த படிக்கிற குழந்தைகள், பசங்க, டீச்சர், ப்ரொஃபஸர், இந்த படிப்பு சம்பந்தமானப்பட்ட அனைத்து பேருக்குமே இந்த பூக்காம்பு வச்சு தேன் வச்சு எழுதிட்டு நெல்லில் எழுதிட்டு போவாங்க. அது ஒரு சிறப்பு. சூரியனுக்கும் தேவேந்திரனோட வெள்ளை யானைக்கும் சாப நிவர்த்தி ஸ்தலம். அதனால நம்ம பாதம் பட்டாலே புனர்ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணுமோ, இப்போ என்ன பாவம் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை எல்லாமே சுவாமி ஏற்றுக்கிறதா ஒரு ஐதீகம். தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம் பரிசினே. இன்னைக்கு வந்துட்டீங்க, என்னை பார்த்துட்டீங்க, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அனுகிரகம் பண்ணிட்டேன்னு இன்னைக்கு சுவாமி கணக்கு எழுதிடுவார். நம் செய்த பாவ புண்ணிய கணக்கு எல்லாமே சுவாமி தான் எழுதுறார். அதனால தான் சுவாமி பிறந்து எழுத்தறிநாதர் இலக்கண கற்பிச்சதுனால அக்ஷரபுரீஸ்வரர் சுவாமியே இங்க வந்து அர்ச்சகரா, பணியாளரா, கணக்காளரா இருந்து சபையில வந்து கொடுத்தடும். அதனால இந்த பிசினஸ் உள்ள ப்ராப்ளம் எல்லாமே சுவாமி சக்சஸ் பண்ணிடுவார். இன்னையிலேருந்து ஒரு மாற்றமா இருக்கும். பிரார்த்தனை பண்ணிக்கோ, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
இத்திருக்கோயில் கிழக்கு நோக்கி விளங்குகின்றது. ஓம் அட்சரபுரீஸ்வராய நமக, ஓம் அகஸ்தியாய நமக, ஓம் சரஸ்வதியாய நமக என்று குழந்தைகள் இந்த ஸ்லோகத்தை சொன்னால் மிகவும் நல்லதாகும்.
ஸ்தல விருஷம் பலாமரமும் செண்பகமும். இக்கோயிலில் உள்ள சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கின்றார். கல்வியில் தேர்ச்சி பெற வாய் பேசாத குழந்தைகள் இத்தலத்திற்கு நேரில் வந்து அர்ச்சனை செய்து சுவாமி சன்னதியில் குழந்தையின் நாக்கில் அர்ச்சகரால் இறைவனுடைய மந்திரம் எழுதப்பட வேண்டும். ஒருமுறை துர்வாச முனிவரின் சாபத்திற்கு ஆளானது இந்திரனின் வெள்ளை யானையான ஐராவதம். சாபம் பெற்ற ஐராவதம் இத்தல ஈசனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றது. ஐராவதம் நுழைவாயில் சிறிதாக இருந்ததால் சன்னதிக்குள் நுழைய முடியவில்லை. ஐராவதம் சிவபெருமானிடம் தன்னை உள்ளே நுழைய அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அவரை உள்ளே அனுமதிக்கும் வகையில் சிவபெருமான் கருவறையும் அதன் நுழைவாயிலையும் மிகவும் அகலமாக்கினார் இறைவன். இறைவன் ஸ்ரீ ஐராவதேஸ்வரர் என்றும் இத்தலத்தை ஐராவத தீர்த்தம் என்றும் போற்றுகின்றனர். இத்தலத்தில் சூரியன் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி முப்பத்தோராம் தேதி, புரட்டாசி பனிரெண்டாம் தேதி மற்றும் பங்குனி மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஆகிய தேதிகளில் எழுத்தறிநாதரின் மீது தன்னுடைய சூரிய கதிர்களை வீசி வழிபடுகின்றான். ஆலயத்தில் சூரிய பூஜை திருவிழா போல் கொண்டாடப்படுகிறது. மூலவர் ருத்ராட்ச பந்தலின் கீழ் அருள் புரிகிறார். மன் என்னும் ஆதி சைவர் இத்திருக்கோவிலில் பூஜைகள் புரிந்து வந்ததோடு திருக்கோயில் நிர்வாகத்தையும் செம்மையுற செய்து வந்தார். மன்னர் இக்கோயில் கணக்குகளை தன்பால் கொணர்ந்து கையொப்பம் பெற சுதன்மனுக்கு ஆணையிட்டார். சுதன்மனும் இன்னம்பூர் திருக்கோயில் கணக்குகளை மன்னன் முன் பணிந்தளித்தார். மன்னனுக்கு சுதன்மனது கணக்கு பற்றி ஐயம் ஏற்பட்டதால் மறுநாள் வரும் வண்ணம் ஆணையிட்டார். மனக்கவலையுற்ற சுதன்மன் இன்னம்பூர் தான்தோன்றி ஈசனை வழிபட்டு தன் இடர் களைய இறைஞ்சினார். இன்னம்பர் பெருமான் மறுநாள் தானே சுதன்மன் வடிவிலேயே அரசன் முன் சென்று கணக்குகளை சம்பந்தமாக விளக்கம் சமர்ப்பித்து கையொப்பம் பெற்றார். சுதன்மனும் இறைவனின் திருவிளையாடலை அறிந்து போற்றி வழிபட்டார். ஆகவே இத்தல இறைவன் கீழ்க்கணக்கு உரைத்த நாதராயினார். வரைக்கும் இன்னம்பூர் எழுத்தறிநாதர் திருக்கோவில் தல வரலாறு பற்றி பார்த்தோம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.